உன் ஊழியத்தை நிறைவேற்று. ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடே முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். அப்போஸ்தலர் இருபது இருபத்தி நான்கு. வாழ்வதற்காக சிறந்த ஒரு வாழ்க்கையை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். நீ என்னிடத்திலிருந்து பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றுவதற்கு பிரயாசப்படு. அநேக விதமான காரியங்கள் உன்னை வழிவிலக செய்வதற்கு முயற்சிக்கும். ஆனாலும் என் வார்த்தையில் நீ நிலைத்திருந்து என் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுக்கும்போது உன்னுடைய வழிகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. நீ செய்வதை யாரும் அங்கீகரிக்கவில்லை என்று சோர்ந்து போய்விடாதே. நோவாவின் ஊழியத்தை யாரும் அங்கீகரிக்கவில்லை. ஆனாலும் நான் கொடுத்த ஊழியத்தை அவன் செய்து முடித்தான். அப்போஸ்தலர்களுடைய ஊழியத்தையும் யாரும் அங்கீகரிக்கவில்லை. ஆனாலும் பரலோகம் அங்கீகரித்தது. உன் ஊழியம் என்னை மகிமைப்படுத்தும் போது பரலோகம் உனக்கு துணை நிற்கும். என் கோடான கோடி தூதர்களும் உனக்கு உதவுவதற்கு ஆயத்தமாய் இருக்கிறார்கள். சற்று நேரம் எடுத்து உனக்கு நான் கொடுத்த ஊழியத்தில் இன்று எங்கே இருக்கிறாய் என்று சற்று ஆராய்ந்து பார். மீண்டும் என் ஊழியத்தின் பாதையில் உன்னை இணைத்துக்கொள். ஜெபம். பரிசுத்த பிதாவே, உம்முடைய ஊழியத்தை உண்மையும் உத்தமமாய் செய்து அதை நிறைவேற்ற எனக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.